நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdullah IAS academy கள்ளக்குறிச்சி நான் கிராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பாரதிதாசன் மேற்கோள்கள், சரிங்களா? பாரதிதாசன் மேற்கோள்கள் வந்து மொத்தமாக ஸ்கூல் புக்கில் ஃபுல்லாகவே வந்து Old book, New Book எல்லாமே கலெக்ட் பண்ணி மொத்தம் ஒரு 43 மேற்கோள்கள் வந்து நாமளே சொந்தமாக ரைட் பண்ணி எழுதி வச்சுருக்கோம். அதுக்கான shortcut தான் இப்போ பார்க்க போகிறோம், சரிங்களா? 43 மேற்கோள்கள் ஒரே வீடியோவில் வித் shortcut டோடு பார்க்குறது இதுதான் ஃபஸ்ட் டைமு. இது வரைக்கும் நீங்கள் ஒரே ஒரே வீடியோவில் 41 மேற்கோளுக்கு shortcut இது வரைக்கும் யாரும் சொல்லிருக்க மாட்டாங்க, சரிங்களா? இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறப்ப கண்டிப்பாக எந்த ஒரு மேற்கோள் பாரதிதாசன் பற்றி கேட்டாலும் சிலபஸில் பாரதிதாசன் இருக்கார். யூனிட் 7ல் தமிழில் அழகாக நீங்கள் வந்து ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். கண்டிப்பாக shortcut எப்பயுமே மறக்காது, சரிங்களா? ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இப்போ பாண்டிச்சேரி வந்து இந்த பாரதிதாசனாவே பாண்டிச்சேரி தான். அப்போ அந்த பாண்டிச்சேரி பீச்சை வச்சு, இந்த ஒரு பீச்சை வச்சு என்ன பண்ண போகிறோம், ஃபுல் shortcut டும் வந்து மேற்கோள் முடிக்க போகிறோம். ஸோ எல்லோரும் பீச்சுக்கு போயிருப்பீங்க, பாண்டிச்சேரி பீச்சுக்கு போயிருப்பீங்க. போயிருக்கலாம், போகலை அப்படின்னாலும் இதை நான் சொல்கிறத கற்பனை பண்ணி பார்த்தா நீங்கள் அந்த இடத்துல நீங்கள் இருக்கிறத நினச்சிக்கிட்டா வேலை முடிஞ்சிச்சு, சரிங்களா? ஓகேங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஒரு பீச்சுனால் என்ன இருக்கும், நம்ம பீச்சில் என்னென்னலாம் பண்ணுவோம், பீச்சில் என்னென்னலாம் இருக்கும், என்னென்ன செயல்கள் நடக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம வந்து shortcut டு, ஓகேங்களா? பாரதிதாசன் மேற்கோள்கள் அப்படின்னா, ஓகேங்களா, ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம பீச்சுனாவே உங்களுக்கு தெரியும், சரிங்களா? இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது, உங்களுக்கு அழகாக இருக்கா? இது ஒரு அந்தி வேலையில், சரிங்களா? அழகாக எப்படி வானங்கள் எப்படி இருக்குது, அந்தி வேலையில் வானங்கள் அழகாக இருக்குது, திசைகள் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, மக்கள் வந்து அழகாக இருக்காங்க, சரிங்களா? அந்தி வேலையில் ஈவினிங் டைமில் பீச்சுக்கு போனால் தான் நல்லாயிருக்கும். அந்தி வேலையில் சாயங்கால டைமில், ஏன்னா வந்து வெயில் டைமில் போனால் நல்லா செட் ஆகாது, சரிங்களா? இப்போ இந்த பீச் என்ன பண்ணும், கடல் அலைகள் வந்து பொங்கி பொங்கி எழும், பொங்கியும் பொழிந்தும் பொங்கி எழும். கடல் அலைகள் என்ன பண்ணும், பொங்கி எழும். நான் சொல்கிறது நல்லா காதில் வாங்கிட்டாவே உங்களுக்கு shortcut வந்து கரெக்டாக வந்து அட்டை வந்து மேட்ச் ஆகிடும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆகும், அந்த பொங்கி எழுறப்ப என்ன ஆகும், துடித்து எழும். அந்த பொங்கி எழும், அந்த அலைகள்லாம் துடித்து துடித்து பெருசாக வந்து துடித்து எழும்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அப்புறம் இங்கே சூரியன், இந்த காலை வேளையில் போனீங்கன்னா, அந்த வேளையில் போனால் ஜாலியாக இருக்கும். ஆனால் காலை வேளையில் போனால் என்ன பார்க்கலாம், கண்டிப்பாக வந்து என்னென்ன பார்க்கலாம், கதிரொலி, கதிரொலினா சூரியனை பார்க்கலாம். அப்புறம் திங்களோட செழும்பருதி, செழும்பருதினால சூரியனை பார்க்கலாம். அப்போ கதிரொலி பார்க்கலாம், சரிங்களா? அதான் கதிரொலியை பார்க்கலாம், செழும்பருதி காலையிலே பார்க்கலாம். அப்போ வந்து இப்போ நம்ம போனாவே நம்ம என்னென்ன பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் shortcut, சரிங்களா? பீச்சுக்கு போனால் நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு நம்ம வந்து அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த அமுது அப்படி இன்பத்தமிழ் அப்படின்னு ஒரு ரெண்டு வார்த்தை வந்தாவே நம்ம பாரதிதாசன் கண்டுபிடிச்சிடலாம். அமுது இன்பத்தமிழ், அமுது இன்பத்தமிழ் அப்படின்னு ரெண்டு வார்த்தை வந்தாவே நம்ம Confirm பாரதிதாசன் தான். அதை மட்டும் விட்டுட்டு இப்போ அடுத்து நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து அதே குளிக்கிற டைமில் பீச்சுக்கு போகிறோம், அதே டைமில் மழை வந்து வந்தாலும் அழகாக இருக்கும் குளிக்கிறதுக்கு, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம மீன்லாம் கடிக்கும், சின்ன சின்ன பாம்பு கடிக்கிற மாதிரி என்ன பண்ணும், காலைல நம்ம குளிக்க போனால் மீன்கள் வந்து கடிக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, சில பேர் வந்து இப்போ இங்கே இருக்க குப்பைலாம் இருக்குதுன்னு வச்சுக்கலாம், இங்கே நிறையா க்ளீனிங் பண்ணுவாங்க, தொண்டு செய்வாங்க, காவலர்கள்லாம் வருவாங்க, க்ளீனிங் பண்ணுவாங்க, துப்புரவு பணியாளர் இருப்பாங்க, அவங்களும் தொண்டு செய்வாங்க, அவங்களும் என்றைக்குமே நல்லா இருப்பாங்க, சரிங்களா? தொண்டு செய்கிறவங்க இதில் இங்கே வந்து காவல் நிலையங்கள்லாம் விசில் ஊதுவாங்க, இந்த பக்கம் இதுக்கு மேலே போகாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் ஒரு தொண்டு மாரி தான் அவங்க செஞ்சுட்ருக்காங்க காவலர் பணிகள் எல்லாமே, சரிங்களா? அதுக்கப்புறம் மழை வந்தாலும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து அப்படியே நம்ம என்ன பண்ணுவோம், கண்டிப்பாக பீச்சுக்கு போனாவே கண்டிப்பாக என்ன பண்ணுவோம், ஃபோட்டோ பிடிப்போம். கண்டிப்பாக ஒரு இன்பத்தோடு அப்படியே அப்படியே குளித்து முடித்து அப்படியே ஒரு ஃபோட்டோ, அப்படியே ஒரு சிரிச்சுக்கிட்டு இன்பமாக ஒரு ஃபோட்டோ எடுப்போம், சரிங்களா? அப்புறம் வந்து ஒரு பாண்டிச்சேரி பீச்சுக்கு போனாவே எப்படி இருக்கும், தரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக தரமாக இருக்கும். நல்ல ஒரு டைம் பாஸ் பண்ணலாம், நீங்களும் கூட போயிட்டு வரலாம், தரமாக இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், ஃபோட்டோ எடுப்போம், டான்ஸ் ஆடுவோம், இந்த மாதிரி மீன் பிடிப்போம். தும்பிலாம் இருக்குல்ல, இந்த பட்டாம்பூச்சின்னு சொல்லுவோம், இல்லை தும்பினா வந்து அதுக்கு தனியாக ஒரு பூச்சி இருக்குது, அந்த பூச்சிலாம் பிடிப்போம். இதெல்லாம் வந்து நம்ம இந்தமாரி விஷயம்லாம் அங்கே நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? இதெல்லாம் நடக்கும். அப்புறம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், மண்ணில் வந்து இங்கே வந்து படுப்போம். மண் உடம்பு ஃபுல்லாக என்ன இருக்கும், மண் இருக்கும், அதான் உடல் மண்ணுக்கு, சரிங்களா? அப்புறம் ஒன்று எல்லாம் ட்ரெஸ்லாம் முடிச்சுட்டு குளித்து முடிச்சுட்டு என்ன பண்ணுவோம், உடுக்க உடுப்பாயினா ட்ரெஸ்ஸை நம்ம வந்து புது ட்ரெஸ்ஸை நம்ம எடுத்துகிட்டு ரெடியாக போயிடணும். அப்படின்னா தான் ட்ரெஸ் போட்டுட்டு புது ட்ரெஸ் போட்டு அப்புறம் அடுத்து நம்ம மற்ற இடத்துல நம்ம பிளான் பண்ணி சுற்றுவோம் இல்லையா, அந்தமாரி, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து அந்த இந்த தண்ணியில் வந்து கடல் உப்பு தண்ணி இருக்கு இல்லையா, உப்பு தண்ணியில் வந்து குளித்தாவே உறுதி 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 உறுதினா உடல் வந்து உறுதியாக இருக்கும், உள்ளமும் உறுதியாக இருக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து புல் எங்கேயாவது விளையுமா, இந்த இடத்துல புல் விளையாது. அதெல்லாம் வந்து இது ஒரு கலர் நிலம். இது ஏன்னு கேட்டால் இது ஒரு கலர் நிலம், இங்கே புல் விளையாது, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இங்கே பீச்சுக்கு வெளியே இந்த பக்கம் ரோடெலாம் இருக்கும் இல்லைங்களா, அங்கே வந்து அழகழகாக தூண்கள் அழகழகாக செஞ்சுருப்பாங்க. தூண்கள் எப்படி இருக்கும், அழகாக இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து அங்கே கனிகள் இங்கே இந்த பீச்சுக்கு வெளியே இங்கே ஓரமாக இருந்தீங்கன்னு வச்சுக்கலாம், ஃப்ரூட்ஸ் எல்லாமே இந்த 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு விற்பாங்க. என்னென்ன ஃப்ரூட்ஸு, அந்தமாரி அன்னாசி, சரிங்களா? அப்புறம் தர்பூசணி, இந்தமாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் விற்பாங்க. அதான் கனிகள். நான் கனி நீ கனி, நான் கனி நீ கிளின்னு அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குது. அதை கனிகள் நிறைய விற்பாங்க. அப்புறம் பழுத்த பழம், தொண்டு செய்த பழுத்த பழம், பழங்கள் நிறைய விற்பாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த பீச்சுக்கு வந்து இணையே இல்லை, அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இரு டைமில் போகாமல் கொஞ்சம் அந்தி வேளையில் போனால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சரிங்களா? இதோட புகழ் இந்த பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும் புகழ் வந்து வையம் ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இந்த பாண்டிச்சேரி பீச் வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் புகழ் எப்படி இருக்குது, வைய அளவில் பெருசாக இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இங்கே பீச்சில் வந்து ரெண்டு விஷயம் புதுசாக இருக்குது. புத்தக சாலை வந்து இருக்குது, புத்தக சாலை கொஞ்சம் ஃபேமஸாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கு கல்விக்காக Srimathi college, Srimathi ladies college வந்து ஒரு ஃபேமஸாக வந்து இங்கே இருக்குது, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பாரதியார் வந்து பற்றி சொன்னாவே யார் சொல்லுவோம், நம்ம வந்து பாரதிதாசன் தான் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே போனாவே எப்படி இருக்கும் அப்படின்னா எழுத்துக்கள் வந்து புரியாது, ஆனால் உள் முன்னேற்றம்னா உடலளவில் மனசளவில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். எங்கே தான் பகைவர் போய் மறைஞ்சு போனோம். இப்போ உதாரணத்துக்கு ரொம்ப போயிட்டு இங்கே ரொம்ப உள்ளே போயிட்டு ரொம்ப அட்டகாசம் பண்ணிவிட்டு சில பசங்க ஆட்டம் போட்டால் அவங்க எங்கேயோ மறைஞ்சிருவாங்க அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. எங்கேயோ எங்கள் பகைவர் எங்கேயோ மறைந்தாருன்னா மறைஞ்சிடுறாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு உணர்வு இருக்கும், உயிரை உணர்வையும் வளர்ப்பது தமிழ் அப்படின்னா உண்மையாலுமே ஒரு யார் இறந்தாலும் பகைவரே மறந்தாலும் ஒரு உணர்வு இருக்கும். அதனால் பீச்சுக்கு இந்த லைனுக்கு தாண்டி போகாதீங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் அதேமாதிரி வந்து இப்போ உண்மையாலுமே தரமாக இருக்கும், செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல இப்போ ஒருத்தர் இங்கே உட்காந்துருக்குன்னு வச்சுக்கலாம், இங்கே உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கலாம். இவர் தான் வந்து இந்த பீச்சில் வந்து பார்த்துட்டு ஒருத்தர் டிராயிங் பண்ணுறாரு. ஒரு ஃபாரின்காரனா என்ன பண்ணுவாங்க, ஒரு இந்த பீச் எப்படி இருக்குன்னு சொல்லி நேரில் உட்காந்து டிராயிங்லாம் பண்ணுவாங்க. அதை ஏடு எடுத்தன் கவி ஒன்று வரைந்தட, சரிங்களா? அதுமாரி இங்கே ஆறு இருக்குல்ல, வயலாறு, சிற்றாறு, அந்த ஆற்றுல இருக்க தண்ணிலாம் இங்கே வந்து கலக்கிறத நான் பார்க்குறேன், சரிங்களா? அந்தமாரி வந்து ஒரு செட்டு இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரியும். உங்களுக்கு உள்ளே போயிட்டு நம்ம பார்க்குறப்ப இந்த மேற்கோள் ஃபுல்லாக புரியும். இதை மட்டும் இப்போ ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம போய் பார்க்கலாம். அதுமாதிரி ஐலாண்ட் வீட்டில் இப்போ நம்ம வாக்கிங் போகிறப்ப என்ன பண்ணுவோம், வந்து என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம எட்டி பார்ப்போம். வீட்டில் என்ன நடக்குது, அந்த வாக்கிங் போகிறப்ப அடுத்த வீட்டில் என்ன நடக்குது, வேடிக்கை பார்த்துட்டே போகிறோம். அப்படி மாதிரி ஒரு shortcut ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? ஓகே, அவ்வளோதாங்க, ஃபுல் shortcut முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம வந்து லைன் பை லைனாக சொல்கிறப்போ உங்களுக்கு நல்லா கிளியராக புரியும், சரிங்களா? ஓகே, வாங்க பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இப்போ நான் 42 மேற்கோள்கள் வந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட 43 இருக்கும். இப்போ எலி நடையில்னா எவ்வளோ பேர் என்ன பண்ணுவாங்க, அங்கே வந்து சைடில் வந்து ஒரு பீச்சில் என்ன பண்ணுவாங்க, வாக்கிங் போவாங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து வாக்கிங் போவாங்க. நான் எல்லாம் சொல்கிறது எல்லாமே இருக்கும். எலி நடையில் வாக்கிங் போவாங்க. அப்புறம் வந்து ஒரு ரொம்ப ஃபேமஸான ஒரு புகழ் வையகமான, தமிழ்நாட்டுக்கு ஒரு புகழ் வையகமான பீச் இது. இரு டைமில் போகாமல் ஒரு அந்தி டைமில் போனால் நல்லாயிருக்கும். அந்தி வேலையில் போனால் நல்லாயிருக்கும். அந்தி நேரம் கருகும். அங்கே வான் கண்டேன் திசைகள் கண்டேன், வானத்தை பார்த்தா இருட்டில் போகக்கூடாது. புதியதொரு உலகம் அப்படின்னாவே இது பாண்டிச்சேரி பீச், பாண்டிச்சேரி பீச் தான். அது எப்படி இருக்கும், பொங்கி பொழிந்து ப்ளஸ் வந்து துடித்து எழும். அந்த அலைகள் எப்படி இருக்கும், பொங்கி எழும். அந்த அலைகள் எல்லாமே பொங்கி எழும். அந்த டைம் சுனாமி டைமில் போயிடக்கூடாது, சரிங்களா? அதுக்காக சொல்கிறேன். இந்த அமுது இன்பத்தமிழ், அமுது இன்பத்தமிழ், அமுது இன்பத்தமிழ் வந்தாவே யார் வருவார், பாரதிதாசன் தான் வருவார். தமிழுக்கு தொண்டு செய்வன் தமிழ் சாவதில்லை, தொண்டு செய்வன் சாவதில்லை அப்படின்னா இப்போ என்றைக்குமே அந்த நான் சொல்கிறேன், அங்கே இருக்க போலீஸுங்க எல்லாமே அது செம்மையாக தொண்டு செய்கிறாங்க, அவங்க என்றைக்குமே நல்லா இருப்பாங்க, சரிங்களா? அதுமாதிரி பாம்பு தொங்க, க்ளீன் பாம்பு தொங்குன்னா அந்த பாம்பு வந்து கடிக்கிற மாதிரி சின்ன சின்ன சின்னதாக வந்து மீன் என்ன பண்ணுது, கொத்திகிட்டு இருக்கு அப்படின்னு நான் வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்புறம் அந்தி வேலையில் போகக்கூடாது. நான் வான் கண்டேன் திசைகள்னா பீச்சில் நல்லா வான்கள் திசைகள்லாம் இருக்கும். ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் செம்மையாக இருக்கும்னா மழையே மழையாக மழை வந்து அந்த டைமில் குளித்தா இன்னும் செம்மையாக இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்பத்தமிழ், இன்பத்தமிழ்னு வந்தாவே என்ன சொல்கிறேங்க, இனிமை தமிழ் மொழி எமது எமக்கு இன்பத் தரும்படி வாய்த்தல் அமுது. அந்த அமுதுன்னு வந்துருச்சு, அவ்வளோதான் முடிச்சு. இன்பத்தமிழ் அமுதுன்னு வந்தாவே என்ன சொல்கிறேங்க, பாரதிதாசன் அமுதுன்னு வந்துச்சு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் அப்படியே நம்ம குளிச்சிருப்போமா, அப்படியே அப்படியே வந்துருமா, இல்லை அப்படியே ஒரு இன்பம் சிரிச்சுட்டு அப்படியே இன்பத்தோட சந்தோஷத்தோட என்ன பண்ணுவோம், ஒரு செல்ஃபி எடுப்போம், செல்ஃபி எடுப்போம். அதான் அறம்படி பொருளைப்படி அப்படியே இன்பம்படி ஒரு செல்ஃபி போட்டோம், சரிங்களா? எங்கள் தமிழ் எங்கள் உயிர் என்பதாலும் தரம் உண்டு தமிழருக்கு புவி மேலே. இப்போ தரமாக ஒரு தமிழருக்கு வந்து தரமாக ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக தரம் உண்டுன்னு சொல்லிட்டேன். பீச்சுக்கு போனால் தரமாக இருக்கும், நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, சரி. அதுக்கப்புறம் நம்ம தோள் தட்டி ஆடு தினம் பாடு தமிழ் என்று தோள் தட்டி ஆடுனா டான்ஸ் ஆடுவோம், பாட்டு பாடுவோம். அதுக்கப்புறம் நான் ஒரு தும்பி, நீ ஒரு பூக்காடு நான் ஒரு தும்பி அப்படின்னா நம்ம என்ன தும்பி பிடிப்போம், பட்டாம்பூச்சி பிடிப்போம்.
சில அதுக்கப்புறம் உடல் மண்ணுக்குன்னா உடல் ஃபுல்லாக மண்ணாக இருக்கும். பாண்டிச்சேரி பீச்சில் போய் குளித்தா உடல் ஃபுல்லாக மண்ணாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், ட்ரெஸ் எடுத்துகிட்டே போவோம். உடுக்க உடுப்பா ட்ரெஸ் எடுத்துகிட்டு போய் ட்ரெஸ்லாம் போட்டு போவோம், சரிங்களா? அப்புறம் மண்ணாக இருக்கும் அப்படின்னாவே மண்ணடிமை தீர்முறை இடி முழக்கம். பெண்ணடிமை தீர்முறை மண்ணடிமைனா இங்கேயும் மண் அடிமைனா மண் இருக்குது, உடல் ஃபுல்லாக மண் இருக்கும் அப்படின்னு நான் வச்சுக்கணும். காலை நேரத்தில் போனால் என்ன பார்க்கலாம், கதிரொலி பார்க்கலாம். காரிருள் அகத்தில் நல்ல கதிரொலி நீதான், கதிரொலியை பார்க்கலாம். அதுமாதிரி நான் ஏற்கனவே சொல்லிருக்கேன், நல்ல தொண்டு செய்கிறது, மக்களுக்கு நல்ல தொண்டு செய்கிறது காவலாளர்கள், சரிங்களா? உடல் வந்து அந்த உப்பு தண்ணியில் குடித்தா உடல் எப்படி இருக்கும், உறுதி உறுதி கண்டிப்பாக உறுதியாக இருக்கும், சரிங்களா? அப்புறம் ஏன் அந்த இடத்துல புல் விளையாதுன்னா அந்த மண் வந்து கலர் நிலம் அப்படின்னு நான் வச்சுங்க. கலர் நிலங்கிறதுனால தான் புல் விளையலை, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து அங்கே ஒரு எக்ஸ்ட்ரா ரெண்டு சொன்னது என்னென்னா, அயலான் வீட்டில் நம்ம எட்டி பார்ப்போம், எக்ஸ்ட்ரா லேடிஸுக்கெல்லாம் காலேஜ் நல்லாயிருக்கும்னு சொன்னேன். அதான் பெண்கள் பேணுவதற்கு கல்வி வேண்டும். அங்கே வந்து காலேஜ் பேர் என்னென்னா ஸ்ரீமதியினார் உலகில் காலேஜ் அப்படின்னு சொன்னேன். ஸ்ரீமதியினார் இங்கே கொடுத்துருக்கோம் பாருங்க. அந்த காலேஜ் பேர் வந்து ஸ்ரீமதி வாளர் காலேஜ் அப்படின்னு நான் வச்சுங்க shortcut டுக்காக, சரிங்க. அப்படியே நம்ம வரிசையாக பார்ப்போம். பெண்களுக்கு லேடிஸ் காலேஜ் அங்கே நல்லாயிருக்கும். தூணம்போல் வளர்களுக்கு தூண்கள், வெளியெல்லாம் இந்த ரோட்டு ஓரமாக தூண்கள் அழகழகாக சிற்பங்கள் செஞ்சுருப்பாங்க. தொண்டு செய்வார் துடிதோறும் துடுத்து எழுந்தானா, துடுத்து எழுந்தானா கடல் அலைகள் எப்படி இருக்கும், துடுத்து எழும். அது ஏற்கனவே சொல்லிருக்காங்க. ஃபஸ்ட்டு துடுத்து எழும் பொங்கி எழும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொங்கி எழும் பொழிந்தும் எலும்பினால் படிப்பு என்றால் எல்லோரும் நானிட வேண்டும், சரிங்களா? இப்போ சப்போஸ் நம்ம வந்து அந்த இடத்துல குப்பை போட்டு இல்லை போலீஸ் நம்மளை பிடிச்சா மட்டும் தான் நம்ம என்ன பண்ணுவோம், நானிட வேண்டும், நம்ம வெக்க பண்ணணும், நம்ம டீசெண்டாக போய் டீசெண்டாக வந்துடணும் அப்படின்னு மாதிரி. தேனெடுக்கும் செந்தமிழ் நீ கனி நான் களி. இப்போ அந்த இடத்துல கனி நான் கிளி அப்படின்னு இருக்குல்ல, கனினா அந்த பழங்கள் எல்லாமே அங்கே 10 ரூபாய்க்கு விற்பாங்க, வாங்கி சாப்பிட்டு வாங்க, போனால் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து அயலான் வீட்டில் எட்டி பார்ப்பது போல் என்ன பண்ணுவாங்க, அவங்கவுங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க பீச்சில் என்ன நடக்குது என்ன பண்ணுறது போது வருதுன்னு எல்லாமே அவங்கவுங்க எட்டி பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு அழகாக இருப்பாங்க. எட்டி பார்க்குறது அப்படின்னா வேடிக்கை பார்க்குறது தான். பீச்சை ஃபுல்லாக நம்ம போகிறத வேடிக்கை பார்க்குறது தானே. அதுமாரி தொண்டு செய்வான் தொண்டு செய்து பழுத்த பழம்னா பழம் அதிகமாக அங்கே விற்பாங்க. அது பெரியார் பற்றி சொல்லுவார் அந்த பாட்டு, இது படிச்சிருப்பீங்க. இணை இல்லை முப்பாலுக்கும், இணையே இல்லை. கண்டிப்பாக வந்து பீச்சுக்கு வந்து அந்த பீச்சுக்கு கண்டிப்பாக இணை இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பக்கத்தில் இருக்கிறதுனால. வெல்லாதது இல்லை பொல்லாதது இல்லை திருவள்ளுவராய். இப்போ வெல்லாதது இல்லைன்னா இப்போ அந்த இடத்துல கபடி விளையாடுவாங்க, அதில் யாருமே வெல்லாதது இல்லைலாம் கிடையாது, எல்லாமே ஜெயிச்சுட்டு சந்தோஷமாக வருவாங்க. அன்பு நெறி காண்பதற்கும் புத்தக சாலை வேண்டும். புத்தக சாலை வந்து பீச்சுக்கு ஓரமே ஒன்று இருக்குது. மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்காக புத்தக சாலை வச்சுருக்காங்க, படிச்சுட்டு வாங்க. எல்லோரும் எல்லாம் என்று இருப்பதுன. பாண்டிச்சேரி சொல்லுங்கிறதுனால இது ஒன்றும் புரியல. என்று இருப்பதுன எல்லாருக்கும் எல்லாருமே அங்கே வந்து எல்லா பொருளும் இங்கே வாங்கிக்கலாம், எல்லா பொருளும் கிடைக்கும் அங்கே பாண்டிச்சேரி பீச்சில் ஓரமாக, சரிங்களா? அங்கே பாண்டிச்சேரியில் கிடைக்கும் அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஒண்டமிழ், இப்போ ஒண்டமிழ் தமிழ் முன்னேற்றம் உள் முன்னேற்றம். இப்போ அங்கே போயிட்டு வந்தாவே ஒரு உள் மனசளவில் உள்ளே வந்து ஒரு முன்னேற்றம் இருக்கும். அது ஒண்டமிழ் தாய். இப்போ நம்ம தமிழ் தாய்ன்னு சொல்லுவோம், அங்கே பாண்டிச்சேரியில் ஒண்டமிழ் தாய் அப்படின்னு சொல்கிறாங்க. சில உள் முன்னேற்றம் வந்து கண்டிப்பாக இருக்கும். எங்கள் பகவர் எங்கே மறந்தார், ரொம்ப ஆழத்துக்கு போனாலும் எங்கேயோ போய் மறைஞ்சிருவானோ அவ்வளோதான். இருந்தாலும் நமக்கு எப்படி இருக்கும், யார் மறைஞ்சாலும் உயிர் உணர்வு நமக்கு இருக்கும் இல்லையா? உயிர் உணர்வும் வளர்ப்பு தமிழ். எங்கேயோ போய் பகைவர் மறைஞ்சால் கூட நம்ம எப்படி உயிர் உணர்வு எப்படி இருக்கணும், ரொம்ப ஃபீல் பண்ணணும் அப்படி தான் சொல்கிறாங்க, சரிங்களா? அதுமாதிரி பாரதியார் உலக கவி, பாரதியார் பற்றி சொன்னாவே அது கண்டிப்பாக பாரதிதாசன் தான், அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும், shortcut தேவையில்ல.
அதுமாதிரி திங்களோட செழும்பருதி காலை நேரத்தில் போனால் என்ன பார்த்துருக்கலாம்? ஏற்கனவே கதிரொலி பார்த்துருக்கோம், காரிருளாகத்து நல்ல கதிரொலி பார்த்துருக்கோம். இப்போ திங்களோட செழும்பருதினா இதுவும் சூரியன் தான். கதிரொலினாலும் காலை டைமில் சூரியன் பார்த்தா நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். உயிரை ஒன்று வளர்ப்பு தேவை, அது பார்த்துட்டோம். ஸ்ரீமதினா லேடிஸ் காலேஜ் அங்கே இருக்குது, நூலகம் லைப்ரரி இருக்குது. சிற்றூர் வலுப்படுத்தும் வயலும் ஆறு, வயலும் ஆறுலாம் சேர்ந்த தண்ணி தான் அந்த பீச்சு, சரிங்களா? அது ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இன்பத்தமிழ் கற்றோர் துன்பங்கள், அது ஏற்கனவே சொல்லிட்டேன். இன்பத்தமிழ் அப்படின்னு வந்தாவே யார் வருவார்? பாரதிதாசன். இன்பத்தமிழ் கற்றோர் தூய்மை உண்டாகும், வாழ்வில் செம்மை செய்பவள் நீயே, சரிங்களா? இப்போ செம்மையாக இருக்கும். அது எப்படி இருந்துச்சு லாஸ்ட்டாக பார்க்குறப்ப, இது கடவுள் வாழ்த்து பாடல், இது புதுவை அரசோட தமிழ்தாய் வாழ்த்து பாடல்னு சொல்லுவாங்க. இது வந்து செம்மையாக இருந்துச்சு. லாஸ்ட்டாக வாழ்வையில் செம்மையாக இருந்துச்சு, செம்மையாக ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டாக பேட்டி கொடுக்குறீங்க, சரிங்களா? பேட்டி கொடுத்துட்டு வந்துடுறீங்க, அவ்வளோதான். ஏடு எடுத்துன்னு கவி ஒன்று வரைந்துட ஒரு இப்போ நாமெல்லாம் போனால் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஆனால் இங்கிலீஷ்காரெலாம் வந்தான்னு வச்சுக்க, அவன் ஒரு ஏடு எடுத்து ஒரு படம் வரைஞ்சிட்டு தான் வீட்டுக்கு வருவான். அதான் முடிஞ்சுங்க, சரிங்களா? கண்டிப்பாக ஞாபகம் இருக்கும். இப்போ இந்த 40 கிட்டத்தட்ட எத்தனை இருக்குது? 43. கண்டிப்பாக 43 ஒரே இதில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த ஷார்ட் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். என்ன வேணும்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன். நன்றிங்க. இந்த பிடிஎஃப் வந்து உங்களுக்கு டெலிகிராம் லிங்க் வந்து கொடுக்குறேன். இந்த டெலிகிராம் லிங்க்கில் கீழே ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த பிடிஎஃப் டெலிகிராமில் ஃபாலோ பண்ணுங்க. PRK academy updates அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போம், சரிங்களா? டெலிகிராமில் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிஎஃப் கொடுக்குறேன், ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். நன்றிங்க.